நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சமாதான கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை புறவழிச்சாலையில் அமைந்துள்ள ரயில்வே நிர்வாகத்திற்கு சொந்தமான கேட்டை நிரந்தரமாக மூடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் வியாபாரி சங்க நிர்வாகிகள், விவசாய சங்க நிர்வாகிகள் உட்பட அனைவரின் சார்பில் போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் இன்று மானாமதுரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகள், மானாமதுரை அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுமூக முடிவு எடுக்கப்பட்டு கேட் இன்று திறக்கப்பட்டது. பராமரிப்பு பணி முடிவடைந்து நாளை அல்லது நாளை மறுநாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.